படம் ரிலீஸ் ஆக முன்னாடியே யாரும் எதிர்பார்க்காத அளவு மிகப்பெரிய வசூல் அடித்திருக்கு விடாமுயற்சி. இதை பற்றி தாங்க இன்றைய நாள பார்க்க போறோம்.
ராம் சினிமாஸ் பல வருட காத்திருப்புக்கு பிறகு தற்போது வத்தளை சினிமா பிரியர்களுக்கு 3 புதிய திரையரங்குகள் ஒரே மல்டி திரையரங்கு வளாகத்தில்.
ராம் சினிமாஸ், நீர்கொழும்பு வீதி, வத்தளை. முழுமையான சினிமாவை உணருங்கள்.
இயக்குனர் மகிழ் திருமேனியோட இயக்கத்துல நம்ம ஏகே நடித்து ரிலீஸ் ஆக காத்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் விடாமுயற்சி. இந்த திரைப்படம் எப்படா ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி ட்விஸ்டோடயே இருக்க, கண்டிப்பா பிப்ரவரி 6ஆம் தேதி நாங்க திரைப்படத்தை ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒபிஷியலா படக்குழுவுமே தகவல்களை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி திரைப்படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு இன்னும் ஒரு நாள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில ப்ரீ புக்கிங்ல மட்டுமே 18 கோடி வசூல் செய்திருக்குன்னா யாராவது நம்புவீங்களா? நம்பிதாங்க ஆகணும். நம்ம ஏகேயோட திரைப்படம் அப்படிங்கறதாலேயே மிகப்பெரிய வசூல். படம் ரிலீஸ் ஆக முன்னாடியே இவ்வளோ பெரிய வசூல் அப்படின்னா அப்போ படம் ரிலீஸ் ஆனா கண்டிப்பா வசூல் வேட்டில முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய திரைப்படம்னா அது விடாமுயற்சியா தான் இருக்கும்.